മുത്ത്ൊട്ട് താലാട്ട വെക്കത്തിലെ സേല കൊഞ്ചം വിട്ടു വിട്ടു പോരാടീതേ முன்ப்தானே ஒரு பூதானே புது சந்தனமும் நீதானே ஒரு நந்தவன பூதானே புது சந்தனமும் நீதானே முத்து மடி ஒன்று தொட்டு தொட்டு தாளட்ட கொழுசுதா மௌனமாகுமா மனசுதாம் பேசுமா மேகந்தான் மேகந்தா நிலவமோடுமாவுசுதான் குறையுமா நேசப்பட்டு வந்த பாசக்கோடிக்கு காசிப்பட்டு சந்த ராசாவே வாக்கப்பட்டு வந்த வாசமலரே வண்ணம் கலையாத ரோசாவே வீசும் காத்துல டி தேடி மாமாவா மா மாமவா முத்து மணி தொட்டு தொட்டு தாலாட்ட வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட போட்ட போட்டிஞ்சுதான் காதுல பேசுதே கழுத்தில் தாலிதா, காவியம் பாடுதே நெட்டி முச்சந்தலையில் பொட்டு வச்சதாறு நான் தானே அத்தி அத்திமரப்பூவும் மச்சப்படுமா பக்கத்துணையானே ஆச பேச்சில பாதி மூச்சில லே சாதேகம் சூடேற முத்து மணி மால ஒன்று தொட்டு தொட்டு தாலாட்ட வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட உள்ளத்துல நீதானே புத்தமரும் மீதானே இரு பூதானே புது சந்தனமும் நீதானே ஒரு பூதானே புது சந்தனமும் நீதானே முத்துமணி மாலை ஒன்று தொட்டு தொட்டு தாலாட்ட